அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் மூன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் பதினேழு. போர் முனையில் நிக்கலஸ். பாக்ரேஷன் தலைமையிலுள்ள நமது வலது பக்கவாட்டில் காலை ஒன்பது மணிக்கு கூட யுத்தம் ஆரம்பமாகவில்லை. டால்காருக்காவ் கேட்டபடி யுத்தத்தை ஆரம்பிக்க அவருக்கு இஷ்டமில்லை. ஆகவே தமது பொறுப்பை கழிப்பதற்காக சேனாதிபதியிடம் உத்தரவு பெற்று வரும்படி டால்காருக்காவிடம் பாக்ரேஷன் சொன்னார். இரண்டு பக்கவாட்டுகளுக்கும் இடையில் ஆறு மைல்கள் தூரம் இருக்கின்றன என்பதையும், அங்கிருந்து அனுப்பப்படுகிற தூதன் வழியில் கொல்லப்படாமல் போய் சேனாதிபதியை பார்த்தாலும் அவரை கண்டுபிடிப்பது மிகுந்த கடினம். அவன் மாலைக்குள்ளாக திரும்பி வர முடியாதென்பதையும் பாக்ரேஷன் அறிவார். தமது பெரிய எவ்வித அபிப்பிராயமும் இல்லாத தூக்க தோற்றமுள்ள கண்களால் பாக்ரேஷன் தமது பரிவாரத்தை சுற்றி பார்த்தார். அங்கே உற்சாகத்தினாலும் நம்பிக்கையினாலும் மூச்சுக்கூட விட முடியாமல் திணறிக் கொண்டிருந்த ரஸ்டோவின் வாலிப முகத்தை முதலில் அவர் கண்டார். அவரை அனுப்பினார். மேன்மை தங்கியவரே, ஒருவேளை சேனாதிபதியை நான் பார்ப்பதற்கு முன்பாக மாட்சிமை தங்கியவரை நான் பார்த்தால் என்ன செய்ய வேண்டும் என்று தமது கையை தொப்பியில் வைத்து சல்யூட் செய்து ரஸ்டோவ் கேட்டார். நீர் அந்த செய்தியை மாட்சிமை தங்கியவரிடம் கொடுத்து விடலாம் என்று அவ்வாக்ரேஷனை அவசரமாக இடைமறித்து டால்காருக்காவ் சொன்னார். பாராவேலையிலிருந்து விடுபட்ட ரஸ்டோ விடுவதற்கு முன்பாக சில மணி நேரங்கள் தூங்கினார். மிகுந்த தைரியமும் உறுதியும் மகிழ்ச்சியும் கொண்டு தமது அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கையும் கொண்டு அம்மாதிரியான ஒரு மனோபாவத்தில் அவர் இருந்தார். அதனால் ஒவ்வொன்றும் சாத்தியமாகவும் இனிமையாகவும் சுலபமாகவும் செய்யக்கூடியவை என்று அவருக்கு தோன்றின. அன்று காலையில் அவருடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறின. ஒரு பொதுவான சண்டை ஆரம்பமாயிற்று. அதில் அவர் கலந்து கொண்டார். அதைவிட முக்கியமான விஷயம், மிகுந்த தைரியமுள்ள ஒரு ஜெனரலிடம் அவர் சேவகத்திற்கு அமர்ந்திருப்பதாகும். அதைவிட முக்கியமான விஷயம் குட்டுஜோவுக்கு அவர் செய்தி கொண்டு போவதாகும். ஒருவேளை அந்த செய்தியை மன்னரிடமே கொடுப்பதாயிருக்கலாம். அன்று காலை மிகுந்த பிரகாசமாய் இருந்தது. அவரிடம் நல்ல குதிரை இருந்தது. அவர் மனமோ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி இருந்தது. இந்த உத்தரவை அவர் பெற்றதும் குதிரை லகானை இழுத்து பிடித்து அந்த அணி வழியாக பாய்ச்சலில் சவாரி போனார். முதலில் பாக்ரேஷன் துருப்புகளின் அணி வழியாக போனார். அந்த துருப்புகள் இன்னமும் போரில் கலந்து கொள்ள முன்னேறவில்லை, அசையாமல் நின்று கொண்டிருந்தன. அதன் பின்னால் உவராவின் குதிரை பட்டாளம் நின்று கொண்டிருந்த இடத்திற்கு வந்தார். யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கான அறிகுறிகளும் பரபரப்பும் காணப்பட்டன. உவராவின் குதிரைப்படையை அவர் கடந்ததும் துப்பாக்கி சத்தங்களும் பீரங்கி சத்தங்களும் அவருக்கு தெளிவாய் கேட்டன. அந்த சப்தங்கள் வர வர பலமாயின.
அன்று காலையில் பீரங்கி துப்பாக்கி சப்தங்கள் ஒன்றோ இரண்டோ கேட்டதற்கு பின்னால் அந்த பிராஜன் குன்றுக்கு கீழே உள்ள சாய்வான பக்கத்திலிருந்து தொடர் தொடராக துப்பாக்கி சத்தங்கள் கேட்டன. சப்தங்கள் ஏராளமாக இருந்தபடியால் அது பீரங்கி சப்தம் என்றோ துப்பாக்கி சப்தம் என்றோ சொல்ல முடியாமல் ஒரே சப்தமாய் இருந்தது. துப்பாக்கியிலிருந்து கிளம்பிய புகை கூட்டங்கள் அந்த குன்றின் கீழ்ப்பக்கமாக ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டு செல்வது போல சென்றன. அதே மாதிரி பீரங்கியின் புகையும் உருண்டு பறந்து ஒன்றை ஒன்று கலந்து சென்றது. அந்த புகைக்கிடையே துப்பாக்கி ஈட்டிகளின் பிரகாசத்தை அவரால் காண முடிந்தது. அதிலிருந்து காலாட்படைகள் கூட்டம் கூட்டமாக நகர்ந்து கொண்டிருப்பதையும் பீரங்கி படைகள் அணி அணியாக நிற்பதையும் அவர் பார்க்க முடிந்தது. ஒரு குன்றின் மீது ஒரு வினாடி ரஸ்டோ தமது குதிரையை நிறுத்தி அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனித்தார். அவர் எவ்வளவுதான் கவனமாக அதை நோட்டமிட்டாலும் அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அந்த புகைகளுக்கிடையே மனிதர்கள் நடமாடிக்கொண்டிருப்பதுதான் அவருக்கு தெரிந்தது. முன்னும் பின்னும் வரிசை வரிசையாக துருப்புகள் நடமாடிக்கொண்டிருந்தன. அவர்கள் யார், அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த காட்சிகளோ அல்லது சப்தங்களோ அவருடைய உற்சாகத்தை குறைக்கவோ அவர் போய்கொண்டிருந்த வேலையை தடுக்கவோ இல்லை. அதற்கு பதிலாக இவையெல்லாம் அவருக்கு ஊக்கத்தை அதிகரித்து உறுதியையும் பலமாக்கின. மேலே போ, மேலே போ, சரியாக அவருக்கு கொடு என்று தமது மனதிற்குள்ளாக இந்த சப்தங்கள் கேட்கும் போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அதன் பின்னால் அந்த அணி வழியாக மீண்டும் பாய்ச்சலில் போனார். அம்மாதிரி அவர் போய்க் கொண்டிருந்த போது யுத்தம் நடந்து கொண்டிருந்த இடத்திற்கே வந்துவிட்டார். ஆ, அங்கே எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் எல்லாம் சரியாய்த்தான் இருக்கும் என்று ரஸ்டோவ் நினைத்தார். சில ஆஸ்திரிய துருப்புகளை கடந்த பின்பு அடுத்தபடியாக நின்ற காப்பாளர்கள் யுத்தம் செய்து கொண்டிருப்பதை கவனித்தார். ரொம்பவும் நல்லதாய் போயிற்று, மிக சமீபத்திலிருந்தே நான் நோக்க முடியும் என்று நினைத்தார். அவர் அநேகமாக முன்னணி வழியாக சவாரி செய்து வந்தார். அச்சமயம் அவரை நோக்கி சிலர் பாய்ச்சலில் வந்தார்கள். அவர்கள் நம்முடைய உலான் படையைச் சேர்ந்த வீரர்கள். பின்னால் திரும்பி ஓடி வருகிறவர்களோடு கலந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் வழியிலிருந்து விலகி ரஸ்டோவ் நின்றார். தம்மை அறியாமலேயே அவர் கவனித்த போது ஒருவர் ரத்தம் சொட்டிக்கொண்டு பாய்ச்சலில் போவதை கண்டார். இது என்னுடைய வேலை அல்ல என்று அவர் நினைத்தார். அவர் சில நூறு கெஜங்கள் போவதற்கு முன்பாகவே தமது இடது பக்கத்தில் அங்கிருந்த வயலில் பூராவாக ஒரு பிரம்மாண்டமான குதிரைப்படை கண்ணை பறிக்கும் வெள்ளை சீருடைகள் அணிந்து கருப்பு குதிரைகள் மீதேறி தம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அவர்கள் வருகிற வழியிலிருந்து விலகிக் கொள்வதற்காக ரஸ்டோ தமது குதிரையை முழு பாய்ச்சலில் விட்டார். ஆனால் அவர்கள் அதே வேகத்தில் வந்திருந்தால் இவர் தப்பிப் போயிருக்க முடியும்.
அந்த குதிரைகளின் குளம்படி ஓசைகளையும் அவர்கள் வைத்து கொண்டிருந்த ஆயுதங்களின் கலகலப்பு ஓசைகளையும் அவர் கேட்டார். அந்த குதிரை மீது அமர்ந்திருப்பவரையும் வர வர தெளிவாக காண முடிந்தது. அவர்கள்தான் நமது காப்பாளர் குதிரைப்படை வீரர்கள். எதிரே வந்து கொண்டிருந்த பிரெஞ்சு குதிரைப்படையை தாக்குவதற்கு அவர்கள் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். காப்பாளர் குதிரைப்படை இன்னமும் பாய்ச்சலில் வந்து கொண்டிருந்தது. அவர்களுடைய முகங்களை பார்த்த ரஸ்டோ தாக்குங்கள் என்ற ஓர் அதிகாரியின் உத்தரவையும் காதால் கேட்டார். அந்த படை வருகிற வேகத்தில், பிரெஞ்சுக்காரர்களை தாக்க வந்து கொண்டிருந்த வேகத்தில் தாம் அகப்பட்டு நசுங்கிவிடக்கூடாது என்று தம்முடைய குதிரையை இன்னமும் வேகமாக தட்டிவிட்டார். ஆனால் அந்த அபாயத்திலிருந்து அவர் இன்னமும் கடக்கவில்லை. அந்த குதிரை வரிசையில் கடைசியில் இருந்த ஒரு பிரம்மாண்டமான அம்மை தழும்பு முகமுடைய குதிரை வீரன் முன்னால் ரஸ்டோவை கண்டதும் கோபத்தோடு முகம் சுழித்தான். அவன் ரஸ்டோ மீது மோதுவது தவிர்க்க முடியாததாயிருந்தது. இந்த பிரம்மாண்டமான வீரர்களுக்கும் குதிரைகளுக்கும் எதிரில் தாம் அற்பமாகவும் பலவீனமாகவும் இருப்பதாகவும் ரஸ்டோ உணர்ந்தார். ரஸ்டோவையும் அவருடைய பெடூயின் குதிரையையும் அவன் வந்த வேகத்தில் தள்ளி அடித்து கொண்டு போயிருக்க முடியும். ஆனால் திடீரென்று ரஸ்டோ தமது சவுக்கை அவன் வந்த குதிரையின் கண்களில் முன்பாக ஆட்ட வேண்டுமென்று அவருக்கு தோன்றியது. பதினாறு கைப்பிடி அளவு உள்ள, அதாவது அஞ்சு புள்ளி மூன்று நான்கு அடி, ஒரு அஞ்சேகா அஞ்சரை அடி அந்த மாதிரி பதினான்கு கைப்பிடி அளவுள்ள உயரம் கொண்ட அந்த பெரிய கருப்பு குதிரை திடீரென்று பாயந்து தமது காதுகளை பின்பக்கமாக சாய்த்தது. ஆனால் அந்த அம்மை தழும்பு முகம் கொண்ட குதிரை வீரன் தன்னுடைய பெரிய தார் சக்கரத்தை பலமாக அழுத்தினான். அந்த குதிரை வாலை ஆட்டிக்கொண்டு கழுத்தை நீட்டிக்கொண்டு இன்னும் வேகமாக ஓட ஆரம்பித்தது. இந்த சமயத்தில் ரஸ்டோ அதிலிருந்து தப்பிவிட்டார். அவர் அந்த படையிலிருந்து தப்பிய உடனேயே ஜெயகோஷம் கேட்டது. அவர் திரும்பி பார்த்தார். அந்த குதிரைப்படையின் முன்னணியில் இருந்தவர்கள் சிகப்பு வாகு வளையம் அணிந்த பிரெஞ்சு குதிரைப்படையோடு கலந்து விட்டதை பார்த்தார். அதற்கு மேலாக அவரால் ஒன்றையும் பார்க்க முடியவில்லை. ஏனெனில் அந்த நேரத்தில் எங்கேயோ பீரங்கி சுட ஆரம்பித்தபடியால் எல்லாவற்றையும் புகை மூடிக்கொண்டிருந்தது. அந்த புகையில் அந்த குதிரைப்படை மறைந்த அதே வினாடியில் அந்த குதிரைப்படைக்கு பின்னால் தாமும் போவதா அல்லது தம்மை எந்த வேலைக்கு அனுப்பியிருக்கிறார்களோ அந்த வேலைக்கு போவதா என்பதை ரஸ்டோ சிந்தித்து திகைத்தார். இந்த அபூர்வமான காப்பாளர் குதிரைப்படையின் தாக்குதலை கண்டு பிரெஞ்சுக்காரர்களே ஆச்சரியமடைந்தார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய குதிரைப்படை, இவ்வளவு அழகான குதிரை வீரர்களை கொண்ட அந்த படை, அவர்கள் எல்லோரும் சிறந்த பணக்கார வாலிபர்களும் அதிகாரிகளும் தொண்டர்களும். ஆயிரம் ரூபிள் குதிரைகள் மீது சவாரி செய்து வந்த அந்த படையில் கடைசியாக அந்த யுத்தத்திற்கு பின்பு பதினெட்டு பேர்களை மிஞ்சினார்கள் என்பதை அவர் பின்னால் அறிந்தபோது பயங்கரமடைந்தார்.
அவர்களை பார்த்து நான் ஏன் பொறாமை கொள்ள வேண்டும்? என்னுடைய சந்தர்ப்பம் இன்னும் போய்விடவில்லை. ஒருவேளை சக்கரவர்த்தியை நான் சீக்கிரம் பார்க்க நேரிடலாம் என்று ரஸ்டோ தமது குதிரையை தட்டிவிட்டார். அவர் காலாட்படையின் அருகே வந்தபோது அந்த படையின் முன்பும் பின்பும் அதன் மீதும் பீரங்கி குண்டுகள் பறந்து விழுந்து கொண்டிருப்பதை பார்த்தார். சிப்பாய்களின் முகத்தில் குழப்பத்தையும் அதிகாரிகளின் முகத்தில் செயற்கையான யுத்த சுபாவத்தையும் அவர் கண்டார். காலாட்படையின் ஓர் அணிக்கு பின்னால் அவர் போய்க் கொண்டிருந்த போது அவரை யாரோ அழைப்பதை கேட்டார். ரஸ்டோ என்னவென்று போரிஸை அடையாளம் புரிந்து கொள்ளாமல் பதிலளித்தார். நாம் யுத்த களத்தில் முன்னணியில் இருக்கிறோம். நமது பட்டாளம் தாக்கப்பட்டது என்று போரிஸ் சந்தோஷமான புன்னகையோடு சொன்னார். முதல் தடவையில் போர்க்களத்தில் குண்டுகளுக்கிடையே நிற்கிற வாலிபர்களுக்கு எம்மாதிரி சந்தோஷம் முகத்தில் காணப்படுமோ அதே சந்தோஷத்தோடு விளங்கினார். ரஸ்டோ தமது குதிரையை நிறுத்தினார். அப்படியா, நல்லது. எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? நாம் எதிரிகளை விரட்டிவிட்டோம் என்று பரபரப்புடன் போரிஸ் பதிலளித்தார். அவர் மேலும், உம்மால் அதை மனோராஜ்யம் கூட செய்ய முடியுமா என்று சொல்லிவிட்டு தமது காப்பாளர் படை எம்மாதிரி அணிவகுத்து நின்றார்கள் என்பதனையும், எதிரிகளை முதலில் ஆஸ்திரியர்கள் என்று நினைத்திருந்த போது திடீரென்று அவர்களிடமிருந்து வந்த பீரங்கி குண்டுகளிலிருந்துதான் அவர்கள் எதிரிகள் என்பதை அறிந்ததாகவும், ஆகவே எதிர்பாராத விதத்தில் அவர்கள் யுத்தத்தில் இறங்க வேண்டி வந்ததென்றும் சொன்னார். ஆனால் போரிஸ் சொல்வதை முழுவதும் கேட்பதற்கு முன்பாக ரஸ்டோ தமது குதிரையை தட்டிவிட்டார். நீர் எங்கே போகிறீர் என்று போரிஸ் கேட்டார். சக்கரவர்த்திக்கு ஒரு செய்தி கொண்டு போகிறேன். அதோ அங்கே இருக்கிறார் என்று ரஸ்டோ கிராண்ட் டியூக் என்பவரைத்தான் கேட்கிறார் என்று நினைத்து கொண்டு ஒரு இடத்தை காட்டினார். அங்கே கிராண்ட் டியூக் தமது உயர்ந்த தோள்களுடன் நெறித்த புருவங்களுடனும் நூறு அடிக்கு அப்புறம் நின்று கொண்டிருந்தார். முகம் வெளிறிய வெள்ளை சீருடை அணிந்த ஒரு ஆஸ்திரிய அதிகாரியிடம் எதையோ உரக்க கூறிக்கொண்டிருந்தார். அவர் கிராண்ட் டியூக் அல்லவா? எனக்கு சேனாதிபதியையோ அல்லது சக்கரவர்த்தியையோ பார்க்க வேண்டும் என்று ரஸ்டோ சொல்லிவிட்டு மறுபடியும் தமது குதிரையை தார் சக்கரத்தால் குத்துவதற்கு தயாரானார். கோமகனே, கோமகனே என்று கூவிக்கொண்டு இன்னொரு பக்கத்திலிருந்து போரிஸை போல ஆவலோடு பெர்க் ஓடி வந்தார். கோமகனே, எனது வலது கையில் காயம்பட்டு விட்டது. தமது ரத்தம் சொட்டிக் கொண்டிருந்த வலது கையின் மீது கைக்குட்டையால் கட்டியிருந்ததை காட்டினார். அப்படியிருந்தும் நான் யுத்த முனையிலேயே இருந்தேன். என்னுடைய உடைவாளை இடது கையில் பிடித்து கொண்டிருந்தேன் கோமகனே. எங்கள் எங்கள் குடும்பம் பூராவாக வான்பெர்க்குகள் எப்பொழுதுமே வீரர்களாயிருந்து வந்தார்கள். அவர் இன்னும் எதையோ சொன்னார். ஆனால் அதை கேட்பதற்காக ரஸ்டோ காத்திருக்கவில்லை. அதை விட்டு சவாரி போனார். அந்த காப்பாளர் படையை விட்டு கடந்து ஒரு வெட்ட வெளியையும் கடந்த பின்பு மீண்டும் யுத்த முனையில் அகப்பட்டு கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ள ரஸ்டோ முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக அவர் வெகு தூரம் சுற்றி வளைத்து போனார். திடீரென்று அவருக்கு முன்பாக வெகு சமீபமாக துப்பாக்கிச் சத்தம் கேட்டது. அங்கே எதிரி இருப்பான் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை.
அது எதிரியாய் இருக்கக்கூடும். நமது இராணுவத்திற்கு பின்னால் எப்படி எதிரி வரக்கூடும்? அசாத்தியமான காரியமாயிற்றே என்று அவர் நினைத்தபோது அவரை திடீரென்று ஒரு பீதி பற்றி கொண்டது. அது எதுவாயிருந்தாலும் சரி, இப்போது மீண்டும் வளைத்து சுற்றி கொண்டு என்னால் போக முடியாது. சேனாதிபதியை நான் எங்கே கண்டுபிடிக்க வேண்டும்? யுத்தத்தில் நாம் எல்லாவற்றையும் இழப்பதாயிருந்தால் மற்றவர்களோடு நான் சாக வேண்டியதுதான். திடீரென்று ஏதோ ஒரு கெடுதல் வரப்போவதாக அவருக்கு தோன்றியது. அவர் மேலும் மேலும் சவாரி செய்து பிராட்ஜன் கிராமத்திற்கு பின்னால் போய் சேர்ந்ததும் அவருடைய நினைப்பு இன்னும் உறுதியாயிற்று. அந்த கிராமத்தில் பலவிதமான துருப்புகளும் கூடியிருந்தார்கள். இதற்கு அர்த்தம் என்ன? இது என்ன? அவர்கள் யார் மீது சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? யார் சுடுகிறார்கள் என்றெல்லாம் ரஸ்டோவ் அங்கு பீதியுற்று ஓடிக்கொண்டிருந்த ருஷ்ய ஆஸ்திரிய சிப்பாய்களை கண்டதும் தமக்குள் கேட்டுக்கொண்டார். ஜெர்மானியரை கொல்லுங்கள் என்று ஒருவர் கத்தினார். அந்த துரோகிகளை பிசாசுகள் பிடிப்பதாக, அந்த ருஷ்யர்களை தூக்கில் போடுங்கள் என்று ஒரு ஜெர்மானியன் கத்தினான். காயமடைந்தவர்கள் பலர் வீதி வழியாக திட்டிக் கொண்டும் கத்திக்கொண்டும் முணங்கிக் கொண்டும் ஒரே கூச்சலாக சத்தமிட்டு கொண்டும் சென்று கொண்டிருந்தார்கள். இச்சமயம் சுடுவது நின்றது. ருஷ்யர்களும் ஆஸ்திரியர்களும் தமக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் சுட்டு கொண்டிருந்தார்கள் என்ற விஷயம் பின்னால் ரஸ்டோவுக்கு தெரிய வந்தது. அட கடவுளே, இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? எந்த வினாடியிலும் சக்கரவர்த்தி அவர்களை பார்த்தாலும் பார்க்கலாம். ஆனால் வெகு சிலர்தான் அயோக்கியர்களாய் இருக்க முடியும். அதெல்லாம் சீக்கிரம் முடிந்துவிடும். அது அப்படியே இருக்க முடியாது, இருக்கவே முடியாது. இவர்களை கடந்து நான் வேகமாக போய்விட வேண்டும் என்று அவர் நினைத்தார். தோல்வியோடு தப்பி ஓடுகிற எண்ணம் ரஸ்டோவின் மண்டையில் ஏறவில்லை. பிராட்ஜன் குன்றின் உச்சியில் பிரெஞ்சு பீரங்கிகளையும் பிரெஞ்சு துருப்புகளையும் அவர் பார்த்தார். சேனாதிபதியை பார்ப்பதற்காக அவரை அந்த இடத்திற்கு அனுப்பியிருந்தபடியால் அவற்றை அவரால் நம்ப முடியவில்லை, நம்ப விரும்பவும் இல்லை. அத்தியாயம் பதினேழு நிறைவடைந்தது.